லாரன்ஸ் மாஸ்டருடைய டைரக்ஷனில் அவருடைய நடிப்பில் அடுத்ததாக உருவாக இருக்கும் படம் kanchana four இப்போ உருவாகிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே நிறைய நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு தான் இந்த படத்தின் மேலே வந்து ஒரு ஆர்வமாக இருக்காங்க. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, காஞ்சனாலேருந்து காஞ்சனா மூன்று வரைக்குமே ரசிகர்கள் எல்லாரையுமே பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணிட்டாரு நம்ம மாஸ்டர் அவர்கள். இந்த பார்ட் ஃபோருமே நீண்ட நாட்களாக காத்துக்கிட்டு இருந்த ஒரு படம் தான், எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு படம் தான். ஸோ இப்போ தான் அதற்கான டைம் ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இந்த படத்தில் rashmika அவர்கள் தான் வந்து பேயா நடிக்கிறாங்க அண்ட் லீட் ரோல் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து ஏற்கனவே ரிலீஸ் ஆன காஞ்சனாவுடைய அந்த வேர்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்த விடவும் இந்த படம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். அதாவது ஃபேன்ஸ் எல்லாம் தியேட்டர்ஸை விட்டு போகக்குள்ளேயும் அந்த ஒரு பயம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. பட் ஆனால் நம்ம லாரன்ஸ் மாஸ்டருடைய படம் அப்படின்னாலே வந்து காமெடி கலந்த ஒரு பேய் மாதிரி தான் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.